ஜென் துறவி ஒருவர் எப்போதும் தனது சீடர்களுக்கு மாலை வேளையில் புத்தியை புகட்டும் கதைகளைச் சொல்வதை வழக்கமாக பழக்கமாக கொண்டிருந்தார். அன்றும் அதை போலவே தனது சீடர்களை அழைத்து கதை சொல்ல தொடங்கினார். குரு சீடர்களிடம், இதுவரை நான் உங்களிடம் கதையை சொல்லி அதற்கான சிந்தனையையும் சொல்வேன். ஆனால் இப்போது நீங்கள் நான் சொல்லும் கதையை புரிந்து கொண்டு கேட்கும் கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல வேண்டும் என்று கூறினார். சீடர்களும் சரி குருவே என்று சொல்லி அந்த கதையை மிகவும் கூர்மையாக கேட்க ஆரம்பித்தனர். குரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு ஊரில் தவளை போட்டி நடந்தது. அந்த போட்டியில் நிறைய தவளைகள் பங்கு கொண்டன. அது என்ன போட்டி என்றால், உயரமான குன்றின் உச்சிக்கு யார் முதலில் செல்வது என்பதுதான். அந்த உச்சியின் உயரத்தை பார்த்து அங்கு கூடியிருந்தவர்கள் எந்த தவளையும் இந்த உச்சியை அடைய முடியாது என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆனால் அதில் ஒரு தவளை மட்டும் அவர்கள் பேசுவதை கூர்மையாக பார்த்தது. பின் போட்டி தொடங்கியதும் அனைத்து தவளைகளும் அடித்து பிடித்து ஒன்றன் மேல் ஒன்றாக ஏறி வழுக்கி வழுக்கி விழுந்தன. ஒரு தவளை மட்டும் உயரத்தை பொருட்படுத்தாமல் ஏறி உச்சியை அடைந்தது. அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் ஒரே ஆச்சரியம். பரிசை கொடுப்பதற்காக அந்த வெற்றி பெற்ற தவளையை பார்த்து, உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்டால் அந்த தவளை எதுவுமே பேசாமல் இருந்தது. ஏன் என்று குரு கேட்டார். அனைத்து சீடர்களும் அவர்களுக்குள்ளாக ஒரே குழப்பத்தில் இருந்தனர். தெரியவில்லையே என்று குருவிடம் கடைசியாக சொன்னார்கள். குரு சொன்னார், வேறு எதுவும் இல்லை, அந்த தவளைக்கு காது கேட்காது, வாய் பேச வராது, அதனால் தான் அது எதுவும் பேசவில்லை என்று கூறினார். அது மட்டுமல்ல, அந்த தவளை வெற்றி என்னும் நோக்கத்தை மட்டும் மனதில் வைத்து போட்டியில் பங்கு கொண்டதால் தான் அதனால் வெற்றி வர முடிந்தது என்பதையும் சொல்லி சென்று விட்டார் குரு. அறிவோடு விழிப்பாய் இரு என்கிறது வேதாத்திரியம். ஒன்றி புள்ளியாய் ஒடுங்கி நீ இரு, அன்றி விரிந்திடில்லாரோச்சியோடிரு, நின்றிடு அகண்டாகார நிலையினில் வென்றிடுவாய் ஐந்து இம்புலனைந்தையும் வெற்றியே. Vazhga Valamudan.